السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: فإنما بعثتم ميسرين ولم تبعثوا معسرين. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழ் கொள்கின்ற மூமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீது என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாம் என்ற ஒரு புனிதமான உயர்ந்த மார்க்கத்தை வழங்கியிருக்கின்றான். அந்த இஸ்லாம் மார்க்கமானது இந்த உலகத்தில் மனிதன் எவ்வாறு தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், அந்த வாழ்க்கையில் அவன் எந்தெந்த காரியங்களை செய்ய வேண்டும், எதை எதை செய்யக்கூடாது என்பது போன்றவையும், எவ்வாறு அல்லாஹை வணங்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் அவனுடைய இபாதத்தோடு மட்டுமில்லாமல், இபாதத்தை மட்டும் சொல்லாமல் இபாதத்தோடு கூட இந்த உலகத்தில் அவன் பேண வேண்டிய மனித நேயத்தை என்ன செய்த மார்க்கம் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறது.
மனிதநேயம் இல்லாத ஒரு இபாதத் என்பது அல்லாஹ் தஆலா ஏழெழுத்தும் பார்க்க மாட்டான். ஒரு மனிதன் இபாதத் செய்கின்றான், அல்லாஹ்வை தொழுகின்றான், ஆண்டுதோறும் ரமலான் மாதத்தில் நோன்பை கடைபிடிக்கின்றான் என்று அது மட்டுமே வைத்துக் கொண்டு அவன் கல்புக்குள்ள வந்து இந்த உலகத்தின் அவனுடைய படைப்பை பற்றிய சிந்தனை இல்லாமல், ஒரு மனித நேயம் இல்லாமல், இரக்க சிந்தனை இல்லாமல் ஒருத்தர் வந்து தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாரேயானால் அந்த மனிதன் செய்யக்கூடிய இபாதத் என்பது அல்லாஹ் கிட்ட வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அது ஒரு ஒரு தடையாக இருக்கும். இப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னு சொன்னா, நாம் இபாதத் செய்ய வேண்டும், கூட என்ன செய்யணும், நாம் வந்து மனித நேயத்தோடு வாழணும். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா பாருங்க, உலகத்துல அவனுக்கு வந்து சில விஷயங்களை, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு சில காரியங்களை நம்ம மார்க்கத்தை பார்க்கணும், தீனை பார்க்கணும். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா நிக்காஹுடைய விஷயத்துல என்ன செய்யணும், மார்க்கத்தை பார்க்கணும். அதே போல உணவு விஷயத்துல பார்க்கும் பொழுது அசைவ உணவுகள் என்ன செய்யணும், நாம் மார்க்கத்தை பார்க்கணும், ஹலால் ஹராம் பார்க்கணும். இந்த மாதிரி சில சில விஷயத்தை அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை பார்க்க சொல்றான். ஆனா எண்பது சதவீதம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில காரியங்கள்ல மார்க்கத்தை விட மனிதனை பார்த்து மார்க்கம் சொல்லுது, நீங்க அந்த மார்க்கத்தை பார்க்காத. இப்போ உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட மனிதர் அவர் வந்து முஸ்லீமா அல்லது இஸ்லாம் அல்லாதவன் பார்க்க கூடாது. உன்னால் முடியுமானால் நீ அவருக்கு உதவி செய்ய வேண்டும். ஒருத்தர் பசியோடு இருக்கிறாங்க, பசியோடு உள்ள மனிதர் வந்து நீ என்ன செய்யக்கூடாது, அந்த மனிதருக்கு வந்து முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா பார்க்க கூடாது, மார்க்கத்தை பார்க்க கூடாது. அந்த நேரம் வந்து நான் முடியுமானால் அவருக்கு வந்து உணவு தந்து அந்த பசியை போக்க வேண்டும். ஒருத்தர் வந்து என்ன செய்யணும் சொன்னா நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க, அந்த உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க சொன்னா அந்த மனிதர் வந்து முஸ்லீமா முஸ்லீம் அல்லாதவரை பார்க்க கூடாது. அது என்ன செய்யணும், நம்மால் முடியுமானால் அவருக்கு வேண்டிய உதவி நம்ம வந்து செய்ய வேண்டும். இப்ப இவ்வாறு வந்து சொல்வதற்கான சான்றுகள் நம்ம மார்க்கத்துல குர்ஆன் மூலமாகவும் ஹதீஸ் மூலமாகவும் ஏராளமா எடுத்து சொல்ல முடியும், எடுத்து சொல்லலாம். ஏன் சொன்னா மார்க்கம் அதான் சொல்லுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மார்க்கத்தை வந்து என்ன செய்யல, வெறும் இபாதத் மட்டும் நமக்கு சொல்லி சொல்லி செல்லவில்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றானா இல்லையா? ஒரு உயிரை வந்து அநியாயமா கொல்வது என்பது, ஒருத்தர் என்ன செய்யறாங்க, ஒரு உயிரை கொல்றாங்க, அந்த உயிரை கொல்வது என்பது அநியாயமாக இருக்குமேயானால் பக்க அன்னமா கத்தலன் நாச ஜமீஆ, அவன் வந்து மனித சமுதாயத்தை முழுவதுமாக கொலை செய்ததுக்கு சமம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்.
அப்போ எப்படி சொன்னா, ஒரு உயிரை கொள்வதாக இருந்தாலும் கூட என்ன செய்யணும், அதற்குன்னு சில காரணங்கள் இருக்கணும். தேவையில்லாம நம்ம வந்து அந்த கையாள கூடாது என்பது மார்க்கம் சொல்கிறது. அதே மாதிரி வமன் ஹையாஹா, எவர் வந்து ஒரு ஆன்மாவை ஒரு உயிரை வந்து ஒருத்தர் யார் வந்து வாழ வைப்பார்களோ, பக்க அன்னமா அஹையன் நாச ஜமீஆ, அது வந்து என்ன செய்ய சொன்னா உலக மனித சமுதாயத்தை முழுவதும் வந்து வாழ வைத்தது சமம் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த மார்க்கம் வந்து என்ன போதிக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, மார்க்கம் வன்முறையை தூண்டுவது கிடையாது. இஸ்லாம் என்ன செய்யல சொன்னா வன்முறையோ என்ன செய்யல, அதான் சொன்னியா ஒரு கடும் ஒரு ஒரு கடுமையான தன்மை, ஒரு கடுமையான தன்மையை மார்க்கம் சொல்லவே இல்லை. நம்மளாம் அடிக்கடி கேட்ட சம்பவம் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி சொன்னா, ஒரு ஆறாபி காட்டாருக்கு என்ன செய்யறாரு, பள்ளிவாசல்ல சிறுநீர் கழிச்சுக்கிறாரு, பள்ளிவாசல் யூரின் போயிறாரு. இதை பார்த்த உடனே சஹாபாக்கள் அடிக்க பாய்கிறாங்க. ஏன்னா எல்லாம் கோபம் வரதுன்னு செய்யும், என்ன பள்ளிவாசல்ல வந்து யூரின் போன என்ன ஆகும், ஏன்னா பள்ளிவாசல் இபாதத்துக்கான இடம். இப்ப அந்த நேரத்துல வந்து எப்படி சொன்னா அவங்க பாக்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா அவர் சிறுநீர் கழிப்பதை முழுமையாக வந்து போக சொல்றாங்க, முழுமையா சிறுநீர் கழித்து கொள்ளுங்க, தடுக்க வேண்டாம் சொல்றாங்க. கழித்த உடனே எப்படி சொல்றாங்க, நீங்க வந்து அவர் சிறுநீர் கழித்த இடத்துல என்ன செய்யுங்க, நீங்க வந்து அது வந்து அந்த தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்யுமாறு சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. சஹாபாக்கள் சொல்லிட்டு விட்டு எப்படி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க சொன்ன வார்த்தை தான், ஃபைன்னமா புஇத்தும் முயஸ்ஸிரீன, நீங்க எப்படிப்பட்ட எந்த மாதிரி நிலை நீங்க அனுப்பப்பட்டீங்க தெரியுமா, முயஸ்ஸிரீன, மார்க்கத்தை மக்களுக்கு வந்து எளிதாக ஆக்கும் வகையில நீங்க வந்து நீங்க வந்து அஹ், நீங்க வந்து அனுப்பப்பட்டுள்ளீர்கள். வலா துப-, வலா துபஅத்து முஅஸ்ஸிரீன், மார்க்கத்தை கடினமாக காட்ட நீங்க வந்து அனுப்பப்படவில்லை என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. நான் சொன்ன வார்த்தை தான். அப்போ அப்ப என்னன்னு சொன்னா சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த மனிதர் கூப்பிட்டு சொல்றாங்க, இதமான முறையில சொல்றாங்க, இது அல்லாஹ்வுடைய வீடு, இந்த வீட்டை என்ன செய்யக்கூடாது, இபாதத்தை தவிர குர்ஆன் ஓதணும், தொழுகணும், திக்ரு செய்யணும், இதை தவிர மற்ற விதமான காரியங்கள் ஈடுபடக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மென்மையாக சொன்னதாக நம்ம ஹதீஸ் கிதாபுல பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது நீங்க பார்க்கணுமா இல்லையா, அவ்வளவு எளிமையான மார்க்கம், எளிதான மார்க்கம். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதன் வந்து குர்ஆனை பார்ப்பதை விட ஹதீஸை பார்ப்பதை விட எதை பார்க்கறாங்க, ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையை தான் பார்க்கறாங்க. முஸ்லீம் வாழ்க்கை பார்த்தா என்ன சார் குர்ஆனை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா நம்ம எந்த மாதிரி இருக்கும் தெரியுமா, அல்லாஹ் தஆலா காப்பாத்தணும். சில வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இதெல்லாம் மார்க்கம் சொல்லுகிறதா என்று மார்க்கம் சொல்லாத சில விஷயத்தை வந்து தன் வாழ்க்கையை காமிக்கும் போது என்ன செய்ய, மார்க்கம் வந்து மக்கள் மத்தியில தவறாக போய் செல்கிறது. அப்ப என்ன செய்யணும், மார்க்கம் என்பது எப்படி சொன்னா அல்லாஹ்வை இபாதத்து பண்ணணும். அதோட கூட எப்படி சொன்னா நம்ம சுற்றியுள்ள மக்கள் நிலைமை நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டும். நம்மால் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, நான் முஸ்லீம் தான், இஸ்லாமிய மக்கள் பத்தி இஸ்லாத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆனாலும் கூட பிற மத கடவுள் நாம் நிந்திக்க கூடாது, திட்டக்கூடாது.
வலா தசுபுல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர் யார் வணங்குவாங்களோ அந்த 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 தெய்வங்களை நீங்க திட்டாதீங்க, அந்த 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 மக்களை நீங்க திட்டாதீங்க. இப்ப யசுபுல்லாஹ் அதுவும் கைரி இல்மி, அப்ப திட்ட என்னத்துமாகும், அவங்க வந்து அல்லாஹ் திட்டுவாங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப வந்து மார்க்கம் வந்து ஈமான் மட்டும் போதிக்கவில்லை, ஈமான் கூட எப்படி சொன்னா சமுதாயத்தில் எவ்வாறு நாம் வந்து வாழ வேண்டும் என்பது மார்க்கம் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. அதே மாதிரி பார்க்கும் பொழுது நபிசல்லாஹ் பாருங்க, எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வந்து அந்த மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த வேற்றுமையை அவங்க எப்படி போக்குறாங்க பாருங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அரசர் முன்னாடி போய் நிக்கணும்னு சொன்னா எப்படி நிற்பாங்க சொன்னா மக்கள் கை கட்டி நிற்பாங்க அந்த காலத்துல எல்லாம். அப்ப நபிசல்லாச வந்து மதினாவிலிருந்து சிலர் சொன்னார் ஆட்சி அமைத்த பிறகு ஒரு என்ன செய்றாரு, ஒரு ஒரு வந்து முதல் முதல் நபிசல்லாச பார்க்க போறாரு. பார்க்க போய் எப்படி பார்க்க போறாரு சொன்னா நபிசல்லாச சொன்னா ரொம்ப நடுங்கி கை கட்டி நிற்கிறாரு. இதை பார்த்த நபிசல்லாச சொல்றாங்க, கூப்பிட்டு சொல்றாங்க, ஏ வாப்பா நானும் சாதாரண மனிதன் தான். நபிசல்லா செய்றாங்க, சிறந்த ஆட்சியாளர் நபிசல்லா நபி நபியாக இருக்கிறாங்க, மதினா வந்து ஆண்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆனா நபிசல்லாச வந்து எந்த விஷயத்தை போக்குறாங்க, அந்த மனிதர் உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேற்றுமை போக்குறாங்க. நானும் சாதாரண மனிதன் தான். எந்த மாதிரி மனிதன் தெரியுமா? உலர்ந்த இறைச்சியை சாப்பிட்டு வந்த ஒரு குறைஷி பெண்ணுடைய மகன் தான் நான் என்று சொல்ல என்ன செய்றாங்க, அவர் மனதில் இருக்கக்கூடிய வேற்றுமை போக்கி போக்கியதாக நாம் சம்பவத்துல பார்க்கிறோம். இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனா சொல்றோமா இல்லையா, ஒரு இபாதத் மட்டுமே செய்து கொண்டு ஒருத்தர் சொர்க்க போக முடியாதுங்க. இபாதத்துமே செய்து கொண்டு சொர்க்க ஒருத்தர் சொர்க்க போக முடியாது. நாம் யாரோடெல்லாம் நாம் மனித நேயத்தை பேண வேண்டும்? நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய அண்டை வீட்டார்கள். குறிப்பாக அதாவது பாருங்க, அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, அந்த சஹாபி என்ன செய்யறாரு சொன்னா, அவர் வந்து வீட்டுல ஒரு ஆடு அறுக்கிறார். வீட்டுல ஆடு அறுக்கிறாரு. ஆடு அறுத்தோன்னு சொல்றாங்க, என்ன தெரியுமா சொன்னா, பக்கத்து வீட்டுல ஒரு யூதர், ஒரு யகூதி இருக்கிறாங்க. அந்த ச-, சஹாபி வீட்டு பக்கத்து வீட்டுல அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து அந்த ஆட்டோட இறைச்சியை வந்து நம்ம அண்டை வீட்டா இருக்கிற அந்த, அந்த யூத ம-, அந்த, அந்த யூதனுக்கு கொடுத்தீங்கன்னா கேட்கிற அந்த வீட்டுல வந்து ரொம்ப வந்து கேட்டுட்டே இருந்த வார்த்தையை சொல்றாரு. ஏன்னு சொன்னா இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, எங்க வந்து அண்டை வீட்டாரையும் தன்னுடைய சொத்துக்கு வாரிசாக ஆக்கி விடுவார்கள் என்று சொல்லும்போது என்ன செய்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து உபதேசம் செய்ததாக இப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்க. அப்ப எப்படி சொன்னா இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. உன் பக்கத்து வீட்டுக்காரன் சாப்பிடுறதா நீ பாரு, அவன் முஸ்லீம் முஸ்லீம் இல்லையே பார்க்காத. இஸ்லாம் கடந்த பார்வை அது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, அவங்க வாழ்நாள்ல ஒரு யூதனுடைய ஜனாசா போகும்போது என்ன செய்றாங்க, வந்து எழுதி நின்று இருக்காங்க. நம்மள என்ன செய்வோம், நம்ம முஸ்லீம் ஜனாசா வந்தாலே எழுந்து நிக்க மாட்டோம் இன்னைக்கு ஒரு சமுதாயத்துல, இல்லைங்களா? ஜனாசா பார்க்கறது வந்து மார்க்கத்துல ஆறு கடமையில ஒரு கடமை, அதுதானே, ஐந்து கடமையில ஒரு கடமை. ஆனா நீங்க எப்படி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதை கற்றுக் கொடுத்து போயிருக்கிறாங்க? அவன் என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில வந்து சஹாபாவோட அமர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க கடந்து வந்து ஒரு, ஒரு யூதனுடைய ஜனாசா வந்து கொண்டு செல்லப்படுகிறது. இதை பார்த்த ரசூல் என்ன செய்றாங்க, எழுந்து நிக்கிறாங்க. எழுந்து நிற்கும் போது சஹாபாக்கள் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், இது வந்து ஒரு, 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 ஒரு யஹூதியோட ஜனாசா தானே, இன்னஹா ஜனாசத்து யஹூதியுன், இது வந்து யஹூதி ஜனாசா தானே சொல்லி சொல்லும் பொழுது அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலசே தப்சா, அதுவும் வந்து அதுவும் வந்து ஒரு உயிர் தானே, உடல் தான் யஹூதி, ஆனா உ- உடல்ல வந்து அந்த ரூஹ் இருந்துதா இல்லையா? சொல்லி என்ன செஞ்சாங்க, அந்த இறந்து போன அந்த உடலுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா எழுந்து நின்று மரியாதை செலுத்தியதை இந்த மார்க்கம் வந்து நமக்கு வந்து கற்றுத் தருகிறது. அப்ப என்ன சொன்னா இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. இப்ப நாம நினைக்கிறோம் தெரியுமா, இல்லைங்க, நாமள வந்து தனித்துவமா, தனித்துவம் தான். எதுல தனித்துவம்? நம்முடைய செயல்ல தனித்துவம் காட்ட வேண்டும். நம்முடைய கொள்கையில வந்து சொல்றாங்க இல்லையா, அல்லாஹ் தஆலா வணங்குவது ஒரு பக்கம், அடுத்து வெளியில என்ன செய்ய சொன்னா பாருங்க, நான் வந்து பல பல இது பல பல ப- பல ஜும்மா சொல்றதுதான், பள்ளியில ஜும்மா தொழுகிறோம், பள்ளியில இருந்து பள்ளி தொழுகிறோம், பள்ளி தொழுது விட்டு என்ன செய்ய வெளியே மற்ற மக்கள் மத்தியில நம்ம வந்து கலந்து பேசுறோம். நம்ம கிட்ட பேசக்கூடிய மக்கள் வந்து எப்படி இருப்பாங்க சொன்னா, பல தரப்பட்ட மக்கள் நம்ம கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. அப்ப வந்து அங்க என்ன செய்யணும் சொன்னா, அந்த இடத்துல வந்து நம்ம எந்த முறையில பழகிருந்தோமோ அதுதான் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காரணம். நாம் அந்த நேரத்துல வந்து கருணை முழுடாகவோ ஒரு கடின உள்ளத்துல பழகிக்கணும்னு சொன்னா அது என்ன செய்யுங்க, அந்த இடத்துல நான் முன்பு சொன்ன மாதிரி தான் நாம் செய்த அமல்கள் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து தடுத்து வைக்கப்படும். அவரு ஏன் நபிசல்லாஸ் வாழ்க்கை தான் எல்லாம் முன்மாதிரி. அதானே நபிசல்லாஸ் வந்து அவங்க வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு கேட்கும் பொழுது அவங்க வந்து நபிசல்லா நபி தான், ஆனா அவங்க வீட்டுல எப்படி இருக்காங்கன்னு சொன்னா ஆயிஷா இருக்காங்க, அவங்க வீட்டுல நபிசல்லாஸ் எப்படி இருப்பாங்க, நபிசல்லாஸ் வீட்டுல இருக்கும்போது எப்படி தெரியுமா, தன் குடும்பத்தோட ஒன்று போய் விடுவார்கள். நபியோட வழிமுறை, மனைவியிட பேசுவது, தன் பிள்ளை தன் பிள்ளைகிட்ட பேசுவது. இப்பதான் இந்த சார் நபிசல்லாஸ் வந்து என்ன சார் தன்னுடைய பேர குழந்தையை தூக்கி கொஞ்சுறாங்க. தூக்கி கொஞ்சும் பொழுது அது இன்னொரு சஹாபி பாருங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன குழந்தையை தூக்கி கொஞ்சம் வைக்கலாம், தூக்கி முத்தம் கேட்கறாங்க. சொல்லி சொல்றாரு, என்னோட பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க, நான் என்ன செய்யல இது வரைக்கும் ஒரு தடவை கூட அந்த குழந்தை தூக்கி நான் வந்து முத்தமிட்டு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு உள்ளத்துல அல்லாஹ் ரஹமத் இல்லைன்னு நான் என்னப்பா செய்ய முடியும் கேட்கறாங்க. அப்ப என்ன தெரியுமா, எங்க ரஹமத் எங்க இருக்கு பாருங்க, கருணை எங்க இருக்கு. நாம் நம்மளுடைய குழந்தையை வந்து தூக்கி கொஞ்சும் பொழுது அது மூலமா என்னங்க அந்த இறக்கத்தன்மை வந்து அது அது வந்து வெளிப்படுகிறது. இது நபியில சுன்னத்து. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருக்கும் பொழுது குடும்பத்தோடு ஒன்று போயிடுவாங்க. அதே மாதிரி வந்து பாங்கு சொல்லப்பட்ட என்ன செய்வாங்க சொன்னா அதை விட்டுட்டு அப்படியே பள்ளிக்கு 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 வந்து தொழுக போயிடுவாங்க. இந்த நபியில நபியில வழிமுறை. தொழுகைக்கு வந்தா குடும்பத்தை நினைக்க மாட்டாங்க. குடும்பத்தை எப்படி தெரியுமா, அங்க வந்து முக்கியமா என்ன செய்வாங்க, என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த வேலையில அவங்க வந்து பங்கெடுப்பாங்க, குறிப்பாக வீட்டு வேலைகளில். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்து தந்த மார்க்கம். நீங்க நம்ம என்னென்ன செய்யறோம், நம்ம வந்து இதெல்லாம் செய்வது நம்ம வந்து அதை த- தயங்குறோம். எதுக்கு நம்ம சொல்றோம்னு சொன்னா, மார்க்கம் வந்து இவ்வளவு தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. அப்போ அந்த மாதிரி வந்து இன்னும் சொல்ல போனால் ஒரு போர்க்காலத்துல போர்க்காலத்துல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, நீங்க வந்து போர் போர் செய்யும் பொழுது அந்த போர் என்ன செய்யுதுங்க, பெண்களையோ முதியவர்களையோ சி- சி- சிறிய சிறிய பிள்ளைகளையும் நீங்க வந்து கொல்லக்கூடாது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போருக்கு அனுப்புறாங்க. போர் போருக்கு போனா நீங்க வந்து போர் என்பது பல விதமான வந்து எதிரி யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா போருக்கு அனுப்ப சொல்றாங்க, இங்க போர்க்காலத்துல வந்து பெண்களை கொல்லாதீங்க, அது மாதிரி வயதான முதிய நீங்க வந்து கொல்லக்கூடாது. தீவிர சொல்றாங்க, சின்ன சின்ன குழந்தை கொல்லக்கூடாது என்பதாக என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லி அனுப்புறாங்க. இதுதான் இஸ்லாம் நமக்கு கா- காட்டி தந்த மனித நேயம்.
எதுக்கு சப்ஜெக்ட் சொல்றேன், நான் கடைசியில் இன்ஷா அல்லாஹ் பாயிண்ட்டுக்கு வரேன். ஏன்னு சொன்னா மார்க்கம் எந்த அளவுக்கு வந்து மார்க்கத்தையும் தாண்டி மனிதன் மத மார்க்கத்தை தாண்டி எப்பொழுதெல்லாம் வந்து மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டும் என்று மார்க்கம் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சரி, அது மட்டும் தான் இல்ல, சரி மனிதன் மட்டும் தானா? அது இல்ல, மற்ற ஜீவராசிகள், நம்முடைய வளர்ப்பு பிராணிகள், ஒரு வீட்டை வளர்க்கக்கூடிய ஆடோ மாடோ அல்லது பறவை எது வளர்க்கணும்னு வச்சுங்களேன், நம்ம அதுக்கான ஹக்கை நம்ம வந்து பூர்த்தி பண்ணணும். ஒரு வந்து வீட்டை வளர்க்கிற பிராணி வந்து அந்த ஹக்கை வந்து பூர்த்தி பண்ணாம நம்ம வந்து ஆக்கிட்டோம்னு சொன்னா அது என்ன ஆகும்? அது அல்லாஹ்கிட்ட இருந்து கேள்விக்குறியா மாறிடும். இப்படி அம்சம் என்ன செய்றாங்க, ஒரு தடவை வந்து ஒரு தோ- ஒரு தோட்டத்துக்கு போறாங்க. தோட்டத்துக்கு போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது அங்க ஒரு ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகம் என்னன்னு சொன்னா நப்சல்லா பார்த்தோன்னே ஏதோ வந்து என்ன செய்யுது, அது வந்து அஹ், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு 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 ஆளை பார்த்தோம் தன்னுடைய தன்னுடைய குறைய சொல்ற மாதிரி வந்து முறையிற மாதிரி ஒட்டகம் வந்து ஒட்டகம் வந்து முழுங்க ஆரம்பிச்சிருது. அப்ப ரசூல் என்ன செய்ய நேரா போறாங்க. அந்த ஒட்டகத்தை என்ன செய்றாங்க, அவங்க வந்து அவங்க அவங்க வந்து தடவி கொடுக்குறாங்க. தடவி கொடுத்து சொல்றாங்க, இந்த ஒட்டகத்தை சொந்த சொந்தக்காரர் யாருன்னு கேக்குறாங்க. உடனே சொல்றாங்க, ஒரு சஹாபி சொல்றாங்க, ரசூல் நான் தான் சொந்தக்காரர் சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த இந்த ஒட்டகம் வந்து உன்னை பற்றி வந்து குறை சொல்லுது. என்ன தெரியுமா, நீங்க அதிகப்படியான சுமையை சுமக்க சுமக்க வைப்பதாக வேண்டி, அதே மாதிரி சரியான உணவு உணவு தண்ணீர் வந்து தரவில்லை என்பதாக ஒட்டகம் என்ன செய்யுது, எ- என்னிடம் வந்து முறையில் என்று சொல்லி சொல்ல என்ன செய்றாங்க, அந்த ஒட்டகத்தை எவ்வாறு பராமரிக்க வேண்டும் என்று மார்க்கத்தின் மூலமாக அவங்க சொல்லி சொல்லாம சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம கேள்வி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முன் சமுதாயத்துல பெண் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு பூனையை வந்து கட்டி வைத்து, ஒரு பூனையை மட்டுமே பூனையை கட்டி வைத்து அது வந்து உணவு தராம தண்ணீர் தராம சாக சாகும் அளவுக்கு விட்டதாக என்ன செய்யறாங்க, அந்த பெண் தண்டிக்கப்படுறதா ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுறாங்க. இப்படி பார்க்கும்பொழுது இது மார்க்கத்தையும் தாண்டி என்ன செய்யணும் சொன்னா நம்ம மனித நேயம் வந்து பரவலாக மார்க்கம் தள்ளி தீவாக மார்க்கம் தள்ளி தீவாக சொல்லி காட்டுகிறது. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா, நான் வந்து குறுக்கி வச்சுட்டோம், இல்லைங்க நான் வந்து தொழுதா மட்டும் போதும், இபாதத்து பண்ணா மட்டும் போதும். இபாதத்து என்பது நல்ல சில சில நேரங்கள மார்க்கத்தை பார்க்க வேண்டும். ஒரு சில நேரத்துல பா- எப்படி தெரியுமா, அதையும் கடந்து என்ன செய்யணும், நான் வந்து மனித நேயத்தை நான் வந்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி பாத்தி பாத்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, நீங்க வந்து அதாவது இதான் ரைத்தும் ஜனாசத்து பக்குவமும் இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஜனாசா என்ன செய்யணும், ஜனாசா பார்த்தா நீங்க வந்து எழுந்து நில்லுங்க சொல்லி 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 காட்டுறாங்க. அதே மாதிரி பார்க்கும் போது ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை பாருங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு யூதனை முஸ்லீம் என்ன செய்றாங்க, பேசிக்கிறாங்க. பேசும்போது எப்படி சொன்னா அந்த ம- அந்த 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 முஸ்லீம் சொல்றாரு, என்ன சொல்றாரு தெரியுமா, அதாவது எல்லாவற்றையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களை அல்லாஹ்வுடைய அதாவது சி- சிறந்தவராக தேர்ந்தெடுத்த அல்லாஹ்வின் சத்தியமாக இருந்து சில முஸ்லீம் வந்து சத்தியம் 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 என்று சொல்றாரு. உடனே யூதர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, அதாவது இல்ல இல்ல, அதாவது எல்லாவற்றையும் விட மூசாவை தேர்வு செய்து அல்லாஹ் சத்தியம் என்ன செய்றாரு, அந்த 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 யூதர் சொல்றாங்க. சொன்ன முஸ்லீம் என்ன செய்றாரு, கோபம் விட்டு என்ன செய்யற நபியை வந்து தாழ்த்தி பேசுற சொல்லி என்ன செய்றாரு, யூதனை வந்து கன்னத்துல அடைஞ்சிடுறாரு.
உடனே அந்த யூதன் என்ன செய்ய நேரம் வந்து அந்த முஸ்லீம் அழைத்து கொண்டு என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ் முன்னாடி புகார் செய்யறாரு. யார் ரசூலுல்லாஹ், இந்த சம்பவம் நடந்தது, இது வந்து உங்களை வந்து உயர்த்தி பேசினாரு, நான் வந்து மூசா நபி வந்து உயர்த்தி பேசினேன். அப்ப என்ன சொன்னா, என்னை வந்து நான் வந்து மூசா நபி வந்து உயர்த்தி பேசியது என்ன செய்யறாரு, வந்து என்ன அடிச்சுறாரு சொல்லி புகார் சொல்றாங்க. அப்ப சொ-, சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மூசா விட நீ-, நீங்க வந்து என்ன வந்து சிறப்பித்து சொல்லாதீங்க, மூசா நபி விட நீங்க வந்து சிறப்பாக சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா, கியாமத்து நாள் எப்படி சொன்னா எல்லா மக்களும் வந்து மயக்கமாயிடுவாங்க, அல்லாஹ்வுடைய சூர் ஊதப்பட்ட உடனே எல்லா மக்களும் வந்து மூர்ச்சையாகி கீழே விழுந்துருவாங்க. அப்ப வந்து நான் என்ன செய்வேன், முத முதல் நான் தான் வந்து ம-, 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 மயக்கத்தை வந்து நான் வந்து எழு-, நான், நான் வந்து, நான் வந்து அவன் ம-, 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 மயக்கம் தெளிந்து நான், நான் தான் வந்து எழுந்து பார்ப்பேன். அப்ப எழுந்து பார்க்கும்போது பார்த்தா எனக்கு முன்னாடி மூசா என்ன செய்வாரு, அல்லாஹ்வோட அர்ஷை பிடித்து கொண்டு என்ன செய்வாரு சொன்னா, வந்து அல்லாஹ் அர்ஷை பி-, பி-, பிடித்து கொண்டு நின்று கொண்டு இருப்பார். அப்ப நான் என்ன செய்யணும் தெரியுமா, எனக்கு முன்னாடி மூசா வந்து எழுதி விட்டாரா, அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து மயக்கம் ஆவதை விட்டு அல்லாஹ் தஆலா சில பேர் அல்லாஹ் வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ் வந்து என்ன செய்வான், விதிவிலக்கு கொடுத்துருப்பானு. அப்ப அந்த விதிவிலக்கு தரப்பட்டவரை மூசா நபி இருக்காரா என்ன செஞ்சேன், நான் வந்து நான் என்ன அளவுக்கு நான் வந்து அந்த சம்பவம் நடக்கும் சொல்ல சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த என்ன என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வந்து தெல்ல தெளிவா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனாலும் கூட ரசூல் என்ன செய்யலங்க, தன்னை உயர்த்தி பேசவே இல்லை. என்ன செய்யலாங்க, தன் முன் வாழ்ந்த அந்த மூசா நபியை என்ன செய்யறாங்க, விட்டு தராம பேசுனாங்க. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய மனித நேயம். எதுக்கு சொல்ற சொன்னா, இவ்வாறு மார்க்கம் பாருங்க இவ்வளவு தெல்ல தெளிவாக சொல்கிறது. அந்த மார்க்கம் வந்து வன்முறையை தூண்டுமா, இதான் நம்ம கேள்வி. ஏன் சொன்னா, இப்ப சமீபத்துல வந்து ரெண்டு நாள் முன்னாடி இந்த விஷயம் கேள்விப்பட்ட விஷயம் இல்லையா, காஷ்மீர்ல நடந்த விஷயம் என்னங்க, அங்க வந்து இஸ்லாமிய பேர்ல என்ன செய்யுது ஒரு சம்பவம் நடக்கப்பட்டது. அது வந்து உண்மையை இஸ்லாம் தான் செய்தார்களா, ஆனா இஸ்லாம் வேஷம் போட்டு மற்ற மக்கள் செய்த பழைய இஸ்லாமியர் போட்டா என்ன செய்யறாங்க சொன்னா, காலகாலமா நடக்கிற விஷயம் தானே. இப்ப காலையும் செய்தி பற்றி எப்படி சொன்னா, இஸ்லாம் இஸ்லாம் வந்து இஸ்லாமியர் செஞ்சாங்க, முஸ்லீம் செஞ்சாங்க, முஸ்லீம் இஸ்லாம் மார்க்கம் மார்க்கம் என்ன தெரியுமா, இவ்வாறு வன்முறை தூண்டுது என்பது காலகாலமா என்ன செய்ய ஒரு வன்முறை வந்து பரப்பக்கூடிய விஷயமாக தான் இங்க வந்து சமுதாயத்தில் வந்து பார்க்கப்படுகிறது. ஆனா நல்லா விளங்கிக்கணும், இஸ்லாத்தை விலகி கொண்ட குர்ஆனை கற்றுக்கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை படித்துக் கொண்ட முஸ்லிம்கள் செய்ய மாட்டாங்க, எந்த காலத்திலும் வன்முறை ஈடுபட மாட்டாங்க, வன்முறை ஈடுபட மாட்டாங்க. அதே நேரத்துல வந்து யாராவது அவ்வாறு செய்வாரையானால் என்ன செய்யலாங்க, இஸ்லாத்தை இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா இஸ்லாம் அவ்வாறு சொல்லவே இல்லை. அப்ப என்ன சொன்னா சிந்திச்சு பார்க்கணும், நம்முடைய செயல்பாடு என்ன தெரியுமா, இஸ்லாத்தை வந்து மக்கள் மத்தியில் காண்பிப்பதுதான் இல்லையா? நான் சொல்றாங்க இல்லையா, குர்ஆன் நான் முன்பு சொன்ன மாதிரி தான் குர்ஆன் வந்து அரபில இருக்கு, கிதாப் இருக்கு. அந்த குர்ஆனை பார்க்கணும்னா என்ன செய்றாங்க, ஒரு முஸ்லீம் வாழ்க்கையை தான் பார்க்கறாங்க. முந்தைய காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு முஸ்லீம் கிட்ட என்ன செய்ய சொன்னா பொருள் வந்து அம்மா, அம்மா, அதாவது பொருள் வந்து அமானத்தை கொடுப்பாங்க, அமானத்தை கொடுப்பாங்க. ஏன் தெரியுமா, அமானத்தை கொடுத்தா அந்த அமானத்தை முஸ்லீம் வந்து மோசம் செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கை ஒரு காலத்துல இருந்தது, இருக்கா இல்லையா? அதே மாதிரி தன் வீட்டுல என்ன செய்ய சொன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு அந்நிய பெண் வந்து அந்நிய பெண்ல ஒரு பெண் என்ன செய்வாங்க சொன்னா, ஒரு முஸ்லீம் வீட்டுல வந்து வச்சுட்டு போவாங்க குடும்பத்துல, ஏன்னா பாதுகாப்பா வச்சிருப்பாங்க சொல்லி ஒரு நம்பிக்கை. அது மாதிரி வந்து இஸ்லாத்துக்கென்று ஒரு கா-, ஒரு, இஸ்லாத்துக்கு ஒரு அடையாளம் இருக்கு, முஸ்லீமுக்கு ஒரு, ஒரு அடையாளம் இருக்கு. அந்த அடையாளம் என்ன தெரியுமா? வெறும் இபாதத்தோட மட்டுமல்ல, நம்முடைய இஸ்லாமிய ஆடை மட்டுமல்ல, அதையும் தாண்டி நம்முடைய வாழ்க்கை என்ன தெரியுமா? இஸ்லாத்து மக்களுக்கு வந்து காணிப்பிக்கிற முறையில் இருக்கு. காட்டணும். முஸ்லீம் பாருங்க, முஸ்லீம் வாழ்க்கை பாருங்க எப்படி இருக்கு தெரியுமா? இதுதான் இஸ்லாம். இப்போ இன்னைக்கு இந்தியாவில வந்து முஸ்லீம் நம்ம இவ்வளவு மக்கள் இருக்கிறோம்னு சொன்னா என்ன காரணம்னு தெரியுமா? நம்மள வந்து குர்ஆன் படிச்சாலிக்க வந்தாங்க இல்ல, நம்ம இஸ்லாத்தை வந்து பரப்ப வந்த அந்த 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 அந்த, அந்த, அந்த தாய்கள், அதாவது இஸ்லாமிய அடிப்பாளர் இருக்காங்க, சஹாபிகள் இருக்காங்க, தாபி தபோ தாபிலாம் வந்திருக்காங்க, இஸ்லாம் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இவங்க வாழ்க்கையை பார்த்த மக்கள் என்ன செஞ்சாங்க? இஸ்லாத்தை பின்பற்றி அதை வந்து விலகி கொண்டார்கள். ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம், சிந்திச்சு பார்க்கிறோம், இஸ்லாம் என்பது வெறும் புத்தகமா நீங்க இஸ்லாம் இருக்க தவிர நம்ம வாழ்க்கையில இல்லவே இல்லை, அவருடைய பேச்சிலே இல்லை. அல்லாஹ் தஆலா காப்பாத்துவோம். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கும் என்ன தெரியுமா? இஸ்லாத்தை வந்து மக்களுக்கு வந்து எத்தி செய்ய செய்ய, அதாவது இஸ்லாத்தை வந்து எத்தி வைக்க செய்வது கடமையாக இருக்கு. பல்லிகு அன்னி வலோ ஆயத்தன். ரசூலுல்லாஹி வந்து அந்த கடைசி ஹஜ்ஜில எல்லா மக்களும் சொல்லி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பல்லிகு அன்னி வலோ ஆயத்தன், என்னை பற்றி ஒரு செய்தி கேட்டாலும் மக்கள் எத்தி வைக்க சொல்லி சொல்லி, சொல்லி காட்டாங்க. அந்த ஒரு செய்தி எத்தி வைப்பது யாரு? யார் யாரா வேணா இருக்கலாம். நபிசல்லாஹு பற்றி செய்தி ஒன்று தெரியுமே, யாரும் சரி மற்ற மக்களுக்கு அதை எத்தி வைப்பது நம் மீது கடமையாக இருக்கு. ஆக அந்த அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து முஸ்லீமா அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கின்றான். நல்ல அழகான வேதத்தை வந்து அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். இந்த மார்க்கத்தை விளங்கக்கூடிய வகையில் எல்லா வழியும் அல்லாஹ் லேசாக அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். ஆக அந்த வகையில மார்க்கத்தை விளங்கி கொண்டு இந்த மார்க்கம் என்ன சொல்கிறதோ இபாதத் மட்டும் இல்லாமல் இபாதத்தில் கூட மனித நேயத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு அல்லாஹ் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு வந்துருங்க.